ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி வச்ச 4 குடமிளகால 3 குடமிளகா வேஸ்ட்டாக போச்சுங்க. ஒன்று மட்டும் தான் மிச்சம் இருந்துச்சு. சரி, அதை வந்து பிள்ளைங்க வந்தோடனே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம், அதாவது பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுத்துர்லான்ட்டு வச்சுருந்தாங்க. பிள்ளைங்க வந்த உடனே அதை கட் பண்ணி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பஜ்ஜி மாவுக்கு வந்து நான் கடை மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாங்க. கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்யலாம். இந்த மாவு வாங்கி வச்சது இருந்ததுனால நான் அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப கட்டியாகவும் கலக்கக்கூடாது, தண்ணியாகவும் கலக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் கலக்கி எடுத்து போட்டு எடுத்துக்க வேண்டியதான். நான் குடமிளகா பஜ்ஜி போடலான்னு தாங்க ஆரம்பித்தேன். இவங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கெல்லாம் பிடிக்குங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆள் உருளைக்கிழங்கு தூக்கிட்டு வருது, ஒரு ஆள் வெங்காயத்தை தூக்கிட்டு வருது. சரி வாங்க, இருக்க மாவுக்கு எல்லாத்தையும் முக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த குடமிளகால சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையுமே வேஸ்ட் பண்ணலைங்க. லாஸ்ட்டாக மாவு கூட அதுக்குள்ளே வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு போண்டா மாதிரி அதையும் செஞ்சு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி, நான் வந்து மோஸ்ட்லி இது வந்து செஞ்சு கொடுக்குறது கிடையாதுங்க. முந்தியெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்க தான் செஞ்சேன். இதுக்கப்புறம் யாருக்குமே செட் ஆகாமல் போச்சுங்க. அதனால தான் செய்யாமல் இருந்தேன். இப்போ எப்பமா ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்துருக்கேங்க.